தமிழகத்தில் கடந்த ஆண்டு குழந்தை திருமணங்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறு சதவீதம் அதிகரித்திருப்பது வேதனையையும் அதிர்ச்சியையும் அளிப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளாக பாலியல் குற்றங்களும் பதின்ம வயது கருத்தரித்தலும் குழந்தை திருமணங்களும் கட்டுப்பாடின்றி அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். திருமண ஆசை காட்டி பெண்களையும் குழந்தைகளையும் பாலியல் வன்கொடுமை செய்பவர்கள் இருக்கும்போது சமூக நீதி எப்படி சாத்தியமாகும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அரசின் அவலத்தை மூடி மறைக்கவே இந்தி எதிர்ப்பு, தொகுதி மறுவரையறை, மாநில உரிமை என முதல்வர் ஸ்டாலின் மக்களை மடைமாற்றிக் கொண்டிருக்கிறாரா என்றும் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தருமபுரி மாவட்டம் மகேந்திரமங்கலம் அருகே தேசிய அதிவிரைவு நெடுஞ்சாலையில் ஆம்னி பேருந்து மோதி இருசக்கர வாகனத்தில் சென்ற கூலி தொழிலாளர்கள் இருவர் உயிரிழந்தனர். சிறுகளூரைச் சேர்ந்த லட்சுமணன், சக்திவேல் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் படுகாயமடைந்த முனியப்பன் என்பவர் தருமபுரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதிவிரைவு சாலை பணிகள் மந்தமாக நடப்பதால் தான் இதுபோன்ற விபத்துகள் நடைபெறுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.